ஒரு ஆணும் பெண்ணும் இரவு பதினோரு மணிக்கு மேலே விமான நிலையத்தின் பின்புறம் விளக்கு வெளிச்சம் கூட இல்லாத இடத்திலே இருந்தார்களே, அந்த சமூக சீரழிவை எப்படி தடுப்பது?
இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவர்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை நிச்சயமாக நாம் கண்டிக்க வேண்டும். இந்த சமூகம் முதல்ல வந்து இந்த விஷயங்களை வந்து அந்த பெண் மீது பழி சுமத்துறதை வந்து நிறுத்த வேண்டும். உங்களுக்கு மிக விரைவிலே மிக அழுத்தமான ஒரு தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என்று முழு முயற்சியோடு ஈடுபட்டு வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். நடவடிக்கை எடுக்கலைன்னா கண்டனம் தெரிவிக்க முடியும். நடவடிக்கை எடுத்ததுக்கு என்ன கண்டனம் தெரிவிக்க முடியும் சொல்லுங்க? இல்லைங்க, நான் வந்து இருந்தேன். அவர் வந்து யாருடைய பதவியும் பறிக்கிறேன்லாம் சொல்ல, வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு கட்சியின் தலைவர் வந்து அறிவுரை சொல்லுவது நிச்சயமா ஆஹ் அது தேவையான ஒன்று. வெற்றி பெற வேண்டும், அதற்காக அத்தனை பேரும் முனைப்போடு பாடுபட வேண்டும் அப்படின்னு எல்லாருக்கும் தான் சொல்லியிருக்காங்க.
ஒரு ஆணும் பெண்ணும் இரவு பதினோரு மணிக்கு மேலே விமான நிலையத்தின் பின்புறம் விளக்கு வெளிச்சம் கூட இல்லாத இடத்திலே இருந்தார்களே, அந்த சமூக சீரழிவை எப்படி தடுப்பது?
இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவர்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை நிச்சயமாக நாம் கண்டிக்க வேண்டும். இந்த சமூகம் முதல்ல வந்து இந்த விஷயங்களை வந்து அந்த பெண் மீது பழி சுமத்துறதை வந்து நிறுத்த வேண்டும். உங்களுக்கு மிக விரைவிலே மிக அழுத்தமான ஒரு தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என்று முழு முயற்சியோடு ஈடுபட்டு வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். நடவடிக்கை எடுக்கலைன்னா கண்டனம் தெரிவிக்க முடியும். நடவடிக்கை எடுத்ததுக்கு என்ன கண்டனம் தெரிவிக்க முடியும் சொல்லுங்க? இல்லைங்க, நான் வந்து இருந்தேன். அவர் வந்து யாருடைய பதவியும் பறிக்கிறேன்லாம் சொல்ல, வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு கட்சியின் தலைவர் வந்து அறிவுரை சொல்லுவது நிச்சயமா ஆஹ் அது தேவையான ஒன்று. வெற்றி பெற வேண்டும், அதற்காக அத்தனை பேரும் முனைப்போடு பாடுபட வேண்டும் அப்படின்னு எல்லாருக்கும் தான் சொல்லியிருக்காங்க.
ஒரு ஆணும் பெண்ணும் இரவு பதினோரு மணிக்கு மேலே விமான நிலையத்தின் பின்புறம் விளக்கு வெளிச்சம் கூட இல்லாத இடத்திலே இருந்தார்களே, அந்த சமூக சீரழிவை எப்படி தடுப்பது?
இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவர்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை நிச்சயமாக நாம் கண்டிக்க வேண்டும். இந்த சமூகம் முதல்ல வந்து இந்த விஷயங்களை வந்து அந்த பெண் மீது பழி சுமத்துறதை வந்து நிறுத்த வேண்டும். உங்களுக்கு மிக விரைவிலே மிக அழுத்தமான ஒரு தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என்று முழு முயற்சியோடு ஈடுபட்டு வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். நடவடிக்கை எடுக்கலைன்னா கண்டனம் தெரிவிக்க முடியும். நடவடிக்கை எடுத்ததுக்கு என்ன கண்டனம் தெரிவிக்க முடியும் சொல்லுங்க? இல்லைங்க, நான் வந்து இருந்தேன். அவர் வந்து யாருடைய பதவியும் பறிக்கிறேன்லாம் சொல்ல, வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு கட்சியின் தலைவர் வந்து அறிவுரை சொல்லுவது நிச்சயமா ஆஹ், அது தேவையான ஒன்று. வெற்றி பெற வேண்டும், அதற்காக அத்தனை பேரும் முனைப்போடு பாடுபட வேண்டும் அப்படின்னு எல்லாருக்கும் தான் சொல்லியிருக்காங்க.